NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி Parari திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இதில் வந்து ஹரிசங்கர் அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சங்கீதா கல்யாண் ஹீரோயினியாக நடிச்சிருக்காங்க. குரு ராஜேந்திரன், சாம்ராட் சுரேஷ், புகழ் மகேந்திரன், பிரேம்நாத் மற்றும் பல கலைஞர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்கும் இப்படத்திற்கு ஸ்ரீதர் ஒளிப்பதிவு செய்துள்ளார். சாம் ஆர்டிஎக்ஸ் படத்தொகுப்பு செய்ய உமாதேவி பாடல்கள் எழுதியுள்ளார். ஏ ஆர் சுகுமாரன் கலை இயக்குநராக பணியாற்ற எஸ் அழகிய கூத்தன் மற்றும் சுரேன் ஜி ஒலி வடிவமைப்பு பணியை மேற்கொண்டுள்ளார். ஃபயர் கார்த்தி சண்டை காட்சிகளை வடிவமைக்க அபிநயா கார்த்திக் நடன காட்சிகளை வடிவமைத்துள்ளார். எழில் பெரியவேதி இப்படத்தை எழுதி இயக்கியுள்ளார். கலா பிலிம்ஸ் பிரைவேட் லிமிடெட்டின் கீழ் ஹரிசங்கர் தயாரித்துள்ள இப்படத்தை இயக்குனர் ராஜமுருகன் வழங்குகிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாதி சமூகத்தை பிளவுபடுத்தும் ராஜபாளையம் கிராமத்தில் மாறனின், அதான் ஹரிசங்கர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வளர்க்கப்படும் ஒரு பன்றி கிராமத்தின் தெருக்களில் வழி தவறி ஓடுவதை மாறனும் அவர் நண்பனும் சேர்ந்து பன்றியை பிடிக்க முயல்கிறார்கள். இது சாதி அடிப்படையிலான சமூகத்தில் பதற்றத்தை எழுப்புகிறது. ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் தன் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் மாறனுக்கும் அவனது நண்பர்களுக்கும் தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தந்திரமான அரசியல் தலைவர்களின் தனிப்பட்ட ஆதாயம் தேடும் சூழ்ச்சியால் சாதி வேறுபாடுகள் மற்றும் பொருளாதார சவால்கள் பகையை தீவிரப்படுத்துகிறது. அவர்கள் வலையில் மைய நண்பர்களான மாறனும் ஜெயக்குமாரும் சிக்கிக் கொள்கிறார்கள். அதே நேரத்தில் ஆதிக்க சாதியை சேர்ந்த தேவகிக்கும் சங்கீதா கல்யாண் மாறன் மீது காதல் உணர்வுகள் வளர்க்கும் போது மாறனை கொலை செய்ய திட்டமிடுகின்றனர். மேலும் மலை உச்சியில் உள்ள கோவிலில் பிரார்த்தனை செய்ய வந்த மாறன் மற்றும் அவரது சமூகத்தினர் மீது ஆதிக்க சாதி சமூகம் தங்கள் கோபத்தை கட்டவிழ்த்து விடும்போது அவரது கிராம மோதல் தீவிரமடைகிறது. இந்நிலையில் இரு குழுக்களும் கர்நாடகாவில் உள்ள ஒரு பழச்சாறு தொழிற்சாலைக்கு மூணு மாத பணிக்கு செல்லும் போது கதை மாறுகிறது. இங்கு சாதி பட்டங்கள் மொழி ரீதியான பாகுபாடுகளுக்கு வழிவகுக்கின்றன. அந்த ஃபேக்டரியில் பணிபுரியும் ஒரு சில கன்னட வெறியர்கள் தங்களது மொழி வெறியை அவர்கள் மீது காட்டும் போது என்ன நடக்கிறது என்பதே படத்தின் மீதி கதை. கதையின் நாயகன் மாறன் கதாபாத்திரத்தை ஹரிசங்கர் கோபம், ஆக்ரோஷம் என உடல் மொழி மூலம் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். அதேபோல் தேவகி கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் நடிப்பில் சிறப்பாக இருக்கிறது. கிளைமாக்ஸ் அரை அரை நிர்வாணத்துடன் நாயகன் ஹரிசங்கர், அவர் அருகில் கிழிந்த ஆடையுடன் நாயகி சங்கீதா உடல் முழுவதும் காயங்களுடன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் உட்கார்ந்திருக்கும் காட்சி இருவருமே சேர்ந்து உணர்ச்சிகரமான நடிப்பை வெளிப்படுத்தி திரைக்கதைக்கு பெரிய பலம் சேர்த்ததுடன் பார்வையாளர்களை கண்கலங்க வைத்துள்ளனர். படத்தில் நடித்த குரு ராஜேந்திரன், புகழ் மகேந்திரன், Parari சாம்ராட் சுரேஷ், பிரேம்நாத் உள்ளிட்ட அனைத்து நடிகர்களும் தங்களுக்கான கதாபாத்திரத்தை உண உணர்வுபூர்வமான நடிப்பை வெளிப்படுத்தி ஜொலிக்கிறார்கள். ஸ்ரீதரின் ஒளிப்பதிவு கிராம வாழ்க்கைக்கும் கர்நாடகாவின் தொழில்துறை அமைப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை படம் பிடிக்கிறது. ஷான் ரோல்டன் இசை மற்றும் பின்னணி இசையும் சாம் ஆர்டிஎக்ஸ் படத்தொகுப்பும் ஃபயர் கார்த்தி சண்டை காட்சியும் கதைக்களத்துக்கு கூடுதல் பலம் சேர்த்துள்ளது. ஒரே ஒரே குலசாமியை வணங்கும் இரண்டு சமூகங்கள் ஒரு சமூகம் மேல் சாதி என்னும் ஒரு சமூகம் கீழ் சாதி என்னும் சொல்லப்படுவதும் ரெண்டு சமூகத்தில் இருக்கிறவங்களுமே கூலி வேலை செய்பவர்கள். அவர் அவர்களுக்குள் இருக்கும் சாதி மோதல், காதல் இவற்றின் பின்னணியில் பெங்களூருக்கு வேலைக்கு செல்லும் கூலி தொழிலாளர்கள் பற்றியும் சாதி, மொழி, மதத்தை வைத்து சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சமகால அவலங்களை பேசுவதோடு சாதி, மதம், மொழியை வைத்து அரசியல் செய்யும் இந்த சமூகத்தை கேள்வி கேட்டு அறத்தை நிலைநாட்ட அன்பை விதைக்கும் படமாக படைத்துள்ளார் இயக்குனர் எழில் பெரியவேடி. மொத்தத்தில் கலா பிலிம்ஸ் பிரைவேட் லிமிடெட்டின் கீழ் அது ஹரிசங்கர் தயாரித்துள்ள Parari எளிய மக்கள் வாழ்க்கை முறையையும் அவர்களுக்கான அரசியலையும் அழுத்தமாக பேசுகிறது. உண்மையிலேயே எல்லா வகையிலுமே சிறப்பாக இந்த படம் அமைந்திருக்கிறது. நடித்தவங்களாம் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஒரு அவசியமான இன்னைக்கு சமூகத்தில் சொல்லக்கூடிய ஒரு நல்ல கருத்தை தான் படமாக்கியிருக்காங்க. படம் உண்மையிலேயே ஒரு சிறப்பான படம் சிறப்பான படமாக வந்திருக்கிறது. கண்டிப்பாக அது எல்லா ரசிகர்களும் பிடிக்கக்கூடிய ஒரு படமாக இது அமையும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.